நம்ம இப்போ 21st செஞ்சுரியில இருந்துட்டு இருக்கோம். ரொம்பவே ஒரு சொபிஸ்டிகேட்டட் அண்ட் கம்ஃபர்டபுளான லைஃபை லீட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஒரு மாடர்ன் லைஃப், எல்லாத்துக்கும் மிஷின், டெக்னாலஜி, சாஃப்ட்வேர், ஏன் கடலை போடுறதுக்கு கூட சாட் ஜிபிடின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளீட்டான லைஃபை லீட் பண்ணிட்டு இருக்கோம். Majority of the world countries ரொம்பவே மாடர்னான ஒரு லைஃபை தான் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி சைனா அண்ட் ஜப்பான் மாதிரியான கண்ட்ரீஸ்லாம் இப்பவே 2030ல இருக்கிற மாதிரி ரொம்பவே ஒரு ஹைடெக்கான லைஃபையே லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளோட ஹியூமன்ஸ்லயே இன்னொரு ஒரு யூனிக் கேட்டகரி இருக்காங்க. கரெக்டா சொல்லணும்னா இவங்க எல்லாம் நார்மல் பீப்புளே கிடையாது. நீங்க நினைக்கிறவங்க கிடையாது, இவங்க உண்மையாலுமே நார்மல் பீப்புள் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இவங்களை நம்ம ட்ரைப்ஸ், அதாவது பழங்குடியினர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உலகத்துல அங்கங்க நிறைய பழங்குடியினர் இருக்கிறாங்க. அண்ட் மேஜரா இவங்கள ரெண்டு டைப்ஸா பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க இந்த மாடர்ன் வேர்ல்டுக்கு சுத்தமா அடாப்ட் ஆயிக்க மாட்டாங்க. அதே நேரத்துல அவங்க எல்லைக்குள்ளேயும் உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி தப்பி தவறி இந்த மாடர்ன் வேர்ல்டு எப்படி போயிட்டு இருக்கு, நாகரிகத்தை நான் அவங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எல்லையில நீங்க கால் வச்சீங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட பேச்சே கிடையாது, ஸ்ட்ரெயிட்டா வீச்சு தான். உங்களை கொன்னு அதே கரையோரமா புதைச்சிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்க. கரெக்டா சொல்லணும்னா இவங்கள தி அன்டச்சபிள்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல செகண்ட் டைப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைப்போட ஆப்போசிட். உண்மையாலுமே இவங்க ரொம்ப நல்லவங்க தான். இவங்க கம்ப்ளீட்டா மாடர்ன் லைஃப்க்கு அடாப்ட் ஆயிக்க மாட்டாங்க. பட் அதே சமயத்துல அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க அவங்க இடத்துக்கு போனீங்க அப்படின்னாக்கா உங்களை ரொம்பவே நல்லா உபசரிச்சு அனுப்புவாங்க. சரி, நம்ம இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டைப்பான அன்டச்சபிள்ஸ்க்கு வரலாம். இந்த ட்ரைப்ஸ் ஏன் இப்படி இருக்கிறாங்க, இவங்க ஏன் யாரையுமே அவங்களுடைய எல்லை பகுதியில அலோவ் பண்றது கிடையாது, இப்போ இவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, எந்த தீவுல இருக்கிறாங்க, இது வரைக்கும் யாராவது இந்த தீவை எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்காங்களா, இவங்களோட ஃபுல் ஹிஸ்டரி என்ன பார்க்கலாம்.
North sentinel island 60,000 வருஷங்களுக்கும் பழமையான பழங்குடியினர் ஐசோலேட்டடாக இன்னமும் இந்த ஐலாண்டில் வசிச்சுட்டு இருக்காங்க. Most dangerous place for mankind to enter அப்படிங்கிற லிஸ்ட்டில் இந்த இடத்துக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸே கொடுக்கலாம். சப்போஸ் நம்ம ஏதாவது ஒரு பிளேஸை, ஒரு ஃபாரஸ்ட்டையோ இல்லை ஒரு ஐலாண்டையோ இல்லை ஒரு மவுண்டனையோ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல என்ன மாதிரியான ஆபத்துகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு தான் போவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த இடத்துல இந்த மாதிரியான விலங்குகள் இருக்கும், இல்லை விஷப்பாம்புகள், விஷப்பூச்சிகள் இதெல்லாம் இருக்கும், இதுலேருந்து நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஆனால் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆபத்தே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி மனுஷங்க தான். சப்போஸ் நீங்கள் அவங்க ஏரியாக்குள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னாக்கா என்ன ஏதுன்னு நீங்கள் சுதாரிக்கிறதுக்குள்ளேயே சொர்க்கத்தோட வாசப்படியே ரீச் ஆகிட்டு இருப்பீங்க. உங்களை பேசவே விட மாட்டாங்க, கொன்று புதைச்சிட்டு தான் மறு வேலையே பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஹைலி டேஞ்சரஸான ஒரு தீவு. இந்த ஐலாண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு மூலையிலலாம் இல்லைங்க, நம்ம இந்தியாவில் அந்தமான் தீவு ஐலாண்ட்ஸில் ஒரு பகுதியாக இந்த ஐலாண்டும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த பழங்குடியினர் இந்த மாடர்ன் வேர்ல்டோட எந்த ஒரு கான்டாக்டுமே இல்லாமல் இருந்துகிட்டு இருக்காங்க.
கரெக்டாக சொல்லணும்னா நிம்மதியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய இந்த மாடர்ன் வேர்ல்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ உலகம் எப்படி போயிட்டுருக்கு, ரீசண்டாக நமக்கு நடந்த பேண்டமிக்குன்னு சொல்லிட்டு எதை பற்றியுமே இவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கவும் விரும்பலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு ஹெலிகாப்டரோ இல்லை ஃப்ளைட்டோ இல்லை ட்ரோன் பறந்தால் கூட அடுத்த நிமிஷம் அதை அடித்து கீழே தள்ளிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட ஐலாண்டை ரொம்பவே செக்யூர்டாக வச்சுருக்கிறாங்க. நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இந்த ஐலாண்டர்ஸ்க்கு எத்தனையோ தடவை உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எடுத்த எல்லா முயற்சிகளும் படுதோல்வி. அதனால் 1956 டைமில் இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டையும் அந்த ஐலாண்டில் இருக்கிற இந்த பழங்குடியினரையும் பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழே கொண்டு வந்து அந்த ஐலாண்டை ஃபுல்லாமே தடை செய்த பகுதியாக அறிவிச்சிட்டாங்க. எந்த கப்பலாக இருந்தாலும் இந்த தீவிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவிலேயே நிறுத்தப்படும். அதை தாண்டி இந்த தீவுக்கிட்ட யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக அறிவிச்சிட்டாங்க. உலகத்தில் எத்தனையோ வகையான ட்ரைப்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் இந்த நார்த் சென்டினல் ஐலாண்டை சேர்ந்த ட்ரைப்ஸ் மட்டும் ஏன் இந்த அளவுக்கு ஃபெரோஷியஸாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ட்ரைப்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 15 to 16th செஞ்சுரியில் ஸ்பெயினை சேர்ந்த ஒரு வணிக கப்பல் இந்த ஏரியா சைடாக பாஸ் ஆகும் பொழுது அங்கே நெருப்பு எரியறத பார்த்துருக்குறாங்க. ஆனால் சடனாக அங்கே ஷிப்பை ஸ்டாப் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அந்த தீவை கடந்து போயிருக்கிறாங்க. 1567 டைமில் பிரிட்டிஷ் இந்த மாதிரி நிறைய நாடுகளை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஐலாண்ட் இருக்குது அப்படிங்கிறத அவங்க மேப்பாக வரைய ஆரம்பித்தாங்க. அண்ட் 17th செஞ்சுரியில் ஒரு தடவை இந்த ஐலாண்டை கிராஸ் பண்ணி போகும்பொழுது இங்கே நெருப்பு எரியறதையும் மனித நடமாட்டம் இருக்கிறதையும் பார்த்துருக்குறாங்க. அண்ட் அதுக்கும் மேலே இந்த தீவுக்குள்ளே போகிறவங்களை அங்கே இருக்கிற பழங்குடியினர் தாக்கவும் முற்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொல்லவும் செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு குறிப்பாக அவங்க நோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால இந்த தீவை யாருமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு முன் வரல. 1867 டைம்ல இந்தியாவோட ஒரு வணிக கப்பல் ஆக்சிடென்ட் ஆகி இந்த தீவு பக்கமாக ஒதுங்குற மாதிரியான நிலைமை வந்துச்சு. அப்போது ஹெல்ப்புக்காக அந்த கப்பலில் இருந்த 106 பேரும் இந்த தீவோட கரைகளில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. மூணாவது நாள் அந்த தீவுக்குள்ளே இருந்து இந்த சென்டினல்ஸ் கையில் ஆயுதங்களோட இவங்களை தாக்க முற்பட்டிருக்காங்க. அண்ட் இவங்களும் பதிலுக்கு தாக்குதல் நடந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஒரு பிரிட்டிஷ் கப்பல் வந்த உடனே இந்த 106 பேரும் சேஃபாக அங்கேருந்து மீட்கப்படுறாங்க. அண்ட் அவங்க கிட்ட இந்த ட்ரைப்ஸ் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் வர மாதிரி சின்ன முடி, உடம்பு ஃபுல்லாக சிகப்பு கலர் சாயம் பூசிக்கிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரிட்டிஷ்காரங்களுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளையும் அடிமைப்படுத்துறது தான் முதல் வேலை. அப்படி பார்க்கும்பொழுது இந்த நார்த் சென்டினல் ஐலாண்டை மட்டும் அவங்க சும்மாவை விட்டு வைப்பாங்க? இங்கே இருக்கிற பழங்குடியினர்களையும் அடிமைப்படுத்துறதுக்காக ஒரு பெரிய படையோட போய் பயங்கரமான தாக்குதலையும் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் நிறைய பழங்குடியினர் கொல்லப்படுறாங்க. கடைசியாக ஒரு 6 பேரை அந்த தீவுலேருந்து பிடிச்சிட்டு வந்துடுறாங்க.
அதில் 2 வயசான கப்பிள், அதுக்கப்புறம் 4 குழந்தைங்க. தீவுலேருந்து பிடிச்சிட்டு வந்த கொஞ்ச நாள்லேயே நம்மளுடைய பழக்க வழக்கத்துக்கும் சரௌண்டிங்க்கும் அடாப்ட் ஆகாமல் அந்த 2 வயசானவங்களும் இறந்து போயிடுறாங்க. அப்புறம் இந்த பசங்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரும்பி தீவுக்குள்ளேயே கொண்டு போய் விட்டுடுறாங்க. நம்மளுடைய இம்யூன் சிஸ்டமும் இந்த பழங்குடியினரோட இம்யூன் சிஸ்டமும் டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆயிருக்கும். சின்ன காய்ச்சல், தலைவலி, ஜுரம் வந்தால் கூட தாங்க முடியாது. இந்த பசங்களை கொண்டு போய் விட்டதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் அவங்க யாரையுமே அவங்களோட எல்லைக்குள்ளே விடுறதே கிடையாது. கடைசியாக 1991 டைமில் ஒரு க்ரூ இந்த பழங்குடியினர்களுக்கு உதவி செய்யறதுக்காக போனாங்க. அண்ட் அதில் மதுமாலா அப்படிங்கிற இவங்கள மட்டும் அந்த பழங்குடியினர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்க கொடுத்த எல்லா தேங்காய் பொருட்களையும் அவங்க ரொம்பவே சந்தோஷமாக வாங்கிக்கிட்டாங்க. அண்ட் இந்த மாதிரி போனவங்களையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க தீவுக்குள்ளெல்லாம் விடலை, வெறும்னே கரையோரங்கள்லேயே நின்று தேங்காய்களை கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. 2004 வந்த சுனாமினால இந்தியாவில் பல பகுதிகள் பயங்கரமாக பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த பழங்குடியினர் எப்படி இருக்கிறாங்க, ஏதா இருக்கிறாங்க, சேஃபாக தான் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று இந்தியன் கவர்மெண்ட் அனுப்பினாங்க. ஆனால் அந்த ஹெலிகாப்டரை பார்த்த உடனேவே இந்த பழங்குடியினர் அதை தாக்க முற்பட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்க சேஃபாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே திரும்பி அந்த ஹெலிகாப்டரை வர சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் 2006 தவறுதலாக 2 மீனவர்கள் இந்த தீவு பகுதியில் மீன் பிடிக்க போயிருக்கிறாங்க. அண்ட் இவங்களை பார்த்த உடனே இந்த பழங்குடியினர் அவங்கள தாக்கி கொல்லவும் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய போட்டையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுல இருந்து நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இந்த பகுதிக்குள்ள யாருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் ஒரு ஃபேம்காகவும் எக்ஸ்போஷருக்காகவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற சில விஷயங்களை நான் எப்படி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் மாட்டினவர் தான் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு அட்வென்ச்சர் விளாகர். 2018 26 வயசான ஜான் எலன் அப்படிங்கிறவர் இந்த சென்டினல் ஐலாண்டை பற்றி கேள்விப்பட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு நான் கிறிஸ்டியானிட்டியை பற்றி சொல்லி புரிய வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவிலேருந்து கிளம்பி வராரு. அண்ட் இங்கே இருக்கிற மீனவர்கள்லாம் எவ்வளவோ சொல்லியும் அவங்க பேச்சை கேட்காம அவங்களுக்கு 25,000 வரைக்கும் லஞ்சம் கொடுத்து அந்த தீவுக்கு போகிறாரு. ஒரு எல்லை வரைக்கும் போனதுக்கப்புறம் அந்த மீனவர்கள் நாங்கள் இதுக்கு மேலே வரமாட்டோம், நீங்களும் போகாதீங்க அப்படின்னு சொல்லியும் அவங்க பேச்சை கேட்காம நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன படகு மூலியமா அந்த தீவுக்கு போயிருக்கிறாரு. இவர் போய் இறங்கின கொஞ்ச நேரத்திலேயே அந்த தீவில் இருக்கிற பழங்குடியினர் இவரை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நெஞ்ச காயத்தோட தப்பிச்சு அந்த போட்டு மூலியமா அவரு திரும்பி வந்துடுறாரு. நான் அடுத்த நாள் திரும்பியும் ஜான் எலன் நான் அந்த பழங்குடியினரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதே மாதிரி அந்த மீனவர்களை அந்த இடத்துல வெயிட் பண்ண சொல்லிட்டு இவர் சின்ன படகு மூலியமா அந்த தீவுக்கு போயிருக்கிறாரு. ஆனா இந்த தடவை ஜான் எலனை ரொம்ப நேரமா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனவர்கள் அந்த பகுதி ஓரமா எட்டி பார்க்கும் பொழுது இந்த பழங்குடியினர் யாரையோ தூக்கிட்டு வந்து கரையோரமா புதைக்கிறத பார்த்துருக்குறாங்க. நான் அவர் அணிஞ்சிருக்கிற உடைய வச்சு அது ஜான் எலன் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு அமெரிக்கன் டூரிஸ்ட் இங்க வந்து இறந்ததுனால இது ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் இஷ்யூவா பேசப்பட்டுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இந்த தீவு பக்கத்துல யாருமே போகிறது கிடையாது. அண்ட் லேட்டஸ்ட்டாக இன்னொரு யூடியூபரும் இந்த வேலையை பார்த்துருக்கிறாரு. 24 வயசான அமெரிக்காவை சேர்ந்த விக்டர் அப்படிங்கிற இந்த இளைஞர் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிற சில விஷயங்களை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு பண்ணக்கூடிய ஒரு அட்வென்ச்சர் பைத்தியம். இந்த நார்த் சென்டினல் ஐலாண்டை பற்றி கேள்விப்பட்ட இவர் 2024 அக்டோபர் மாதமே இங்கே வந்து அங்கே சுற்றி இருக்கிற எல்லா ஐலாண்டையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் நிறைய பழங்குடியினர்களை பற்றியும் தெரிஞ்சிருக்கிறாரு. அண்ட் மார்ச் 27 அன்னைக்கு இல்லீகலாக இந்த பகுதிக்குள்ளே அவர் நுழைஞ்சிருக்கிறாரு. அவருடைய நல்ல நேரம் எந்த ஒரு சென்டினல்ஸும் அப்போதைக்கு அந்த இடத்துல இல்லை. அண்ட் இவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு மீனவர் இவரை பற்றி ரிப்போர்ட் பண்ணிட்டார். அண்ட் அடுத்த நாள் இவர் அந்த தீவுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே போலீஸ் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போவே இந்த நார்த் sentinel tribes ஒரு 400லேருந்து 500 பேர் வரைக்கும் தான் இருந்திருப்பாங்க. அண்ட் இப்போ விக்டர் அந்த இடத்துக்கு போகும்பொழுது எந்த ஒரு ட்ரைப்ஸும் இல்லாததுனால மேபி அவங்களுடைய கவுண்ட் இன்னுமே குறைஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ட்ரைப்ஸ்லயே ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் டைப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நார்த் சென்டினல் ட்ரைப்ஸை பத்தி பார்த்தோம். ஆனா இதுலயே இன்னொரு டைப் ஆஃப் ட்ரைப்ஸ் இருக்காங்க. அண்ட் இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா இவங்க ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டான ட்ரைப்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். நார்த் சென்டினல் ட்ரைப்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களோட எல்லை பகுதியில கால் வச்சீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா நீங்க காலி. ஆனா இந்த ட்ரைப்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க அவங்கள பாக்குறதுக்காக அவங்களோட இடத்துக்கு போனீங்க அப்படின்னாக்கா உங்களை ரொம்பவே அன்பா வரவேற்று உங்களுக்கு வேண்டிய எல்லா விஷயங்களுமே அவங்க பண்ணி கொடுப்பாங்க. விருந்தோம்பலையே வேற லெவலுக்கு கொண்டு போனவங்க.
யார் யாவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
அப்படி யார் இந்த ஸ்வீட்டான ட்ரைப்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கால இருக்கிற நமீபியா அப்படிங்கிற இடத்தை சேர்ந்த ஒஹசிம்பா ஒஹஹிம்பா ட்ரைப்ஸ். என்ன இவங்க விருந்தோம்பலுக்கு பேர் போனவங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு பில்டப் கொடுக்குற அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா இந்த மாதிரி பழங்குடியினரை பாக்குறதுக்காக நம்ம அவங்க இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னாக்கா அவங்க அவங்களால செய்யப்பட்ட பொருட்களோ இல்ல உணவுகளையோ நமக்கு கொடுப்பாங்க. ஆனா இவங்க எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போயிட்டு இந்த மாதிரி வந்திருக்கிற கெஸ்டுக்கு அவங்களுடைய மனைவிகளையே பரிசா கொடுப்பாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இந்த மாதிரி வர கெஸ்டுக்கு அவங்களுடைய மனைவிகளை பரிசா கொடுக்கறது தான் அவங்க இருக்கிறதுலயே ரொம்ப உயர்வான விருந்தோம்பலா நினைக்கிறாங்க.
என்னடி சொல்ற?
சரி, இதுக்கு அந்த லேடிஸ் எதுவுமே சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இந்த ஹிம்பா ஜிம்பா ட்ரைப்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுல இருக்கிற ஆண்கள் என்ன சொல்றாங்களோ அதை தட்டாம செய்யறது தான் இவங்களுடைய வேலை. அந்த இடத்துல இருக்கிற ஒரு எலிஜிபிளான லேடி, அதாவது ஒரு ஆளுக்கு எப்படி பார்த்தாலும் 4ல இருந்து 5 மனைவிகள் வரைக்கும் இருப்பாங்க. அதுலயே ரொம்ப யங் அண்ட் எலிஜிபிளா இருக்கிற லேடிய வந்திருக்கிற கெஸ்டுக்கு பரிசா அவங்க கொடுத்துருவாங்க. அண்ட் அன்னைக்கு நைட்டு அந்த வீட்டோட ஆண் வீட்டுக்கு வெளியிலயோ இல்ல வேற எங்கேயாதோ போய் படுத்துப்பாரு, அவங்களுக்கு பிரைவசி கொடுக்கற மாதிரி.
Enna di idhu?
இந்த கல்ச்சரை கேட்கும் பொழுது கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த ஜிம்பா ட்ரைப்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பண்றது மூலியமா வரக்கூடிய கெஸ்ட்டுக்கும் இவங்களுக்கும் நல்ல ஒரு சோசியல் பாண்டிங்கும் ஒரு அன்பும் கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. அண்ட் மேஜரா இந்த ட்ரைப்ஸை பார்க்க வரக்கூடிய விசிட்டர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஜென்யூனாவே நடந்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பெண்களுக்கு இதுல விருப்பம் இல்லைனாலும் அவங்களுடைய கணவருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கற மாதிரி அந்த கெஸ்டோட நைட்டு அந்த ஹட்லயே படுத்துப்பாங்களே தவிர எந்த ஒரு இன்டிமசியும் அவங்களுக்குள்ள இருக்காது. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ட்ரைப்ஸ அவங்களோட போக்கிலே விட்டுட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது நல்லது. சப்போஸ் இந்த ஹிம்பா ஜிம்பா மாதிரியான ட்ரைப்ஸை பத்தியும் இல்ல அவங்களோட கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷனை பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு ரூம் எடுத்து தங்கி டே டைம்ல மட்டும் இவங்களை போய் பார்த்து அவங்களோட கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷன் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி நைட்ல ரிட்டர்ன் வந்துடுறது நல்லது. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். நன்றி.